Vodafone Idea அவங்களுடைய 5G சர்வீஸை 23 இடங்கள்ல வந்து இன்னும் விரிவாக்கம் பண்ண போறாங்க. இவங்க ஒரு பக்கம் இப்படி இருக்கும்போது BSNL வந்து அவங்களுடைய 5G சர்வீஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய 5G service increase ஆகிட்டு இருக்க இந்த டைம்ல ஸோ கட்டணங்கள் வந்து உயராம இருக்குமா அப்படின்னு கேட்கிற கேள்விக்கு ஒரு மிகப்பெரிய பதிலாகவும் இன்னும் கூடிய சீக்கிரமே வந்து இந்த ரீசார்ஜ் கட்டணங்கள் வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் வெளியாகிருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். பிரைவேட் டெலிகாம் நிறுவனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது Jio, Airtel, Vodafone Idea, so இந்த நிறுவனங்கள்ல jioவா இருக்கட்டும் இல்ல airtelஆ இருக்கட்டும் அவங்களுடைய 5G சர்வீஸை வந்துட்டு ரொம்ப அதிகமா வந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் மத்தியில அதிக வரவேற்பும் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுவே வந்து Vodafone Idea அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து அடுத்த கட்ட ஒரு பின்தங்கிய நிலையில இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயே நிறைய ஃபண்டெல்லாம் ஒதுக்கி 5G சர்வீஸை வந்து எடுத்துட்டு வரணும், அது மூலியமா வாடிக்கையாளர்களை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக 5G சர்வீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணது மட்டும் கிடையாது, 5 இடங்கள்ல வந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி அது வந்து இப்போ சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து அடுத்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 23 இடங்கள்ல இந்த 5G நெட்வொர்க்கை வந்துட்டு இன்னும் அதிகமான இடங்கள்ல வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால வந்து இன்னும் அதிக வாடிக்கையாளர்கள் இங்க கிடைக்கலாம் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது BSNL வந்து அவங்களுடைய 5G நெட்வொர்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய 5Gக்கான ஒரு ரீசார்ஜ் திட்டங்களை அனௌன்ஸ் பண்றது, எந்தெந்த இடங்கள்ல கிடைக்கும், மேலும் 4G towers வந்துட்டு இன்னும் அதிக ஸ்பீடா கிடைக்கிறதுக்கான டவர்ஸ் எல்லாத்தையுமே வந்து நிறுவுறது, இந்த மாதிரி பணிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில 5Gயை வந்து Vodafone Idea எடுத்துட்டு வராங்க அப்படின்றதும் வந்து இந்த டெலிகாம் நிறுவனங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு போட்டியாகவும் பார்க்கப்படுது. ஸோ அந்த வகையில தான் வந்து கிட்டத்தட்ட 23 இடங்கள்ல எடுத்துட்டு வந்திருக்காங்க. அகமதாபாத், கொச்சி, ஜெய்ப்பூர், கோழிக்காடு இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல ஒரு பர்டிகுலரா ஒரு ஏரியாவில் அங்க சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் மட்டும் கிடையாது அப்படின்னு நிறைய இடங்கள்ல வெவ்வேறு டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ்ல இருந்து நகரங்களை வந்து சூஸ் பண்ணி 23 இடங்களை வந்து இப்போதைக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இனி வரும் காலங்கள்ல இன்னும் அதிகரிக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பக்கம் இருக்கும்போது ஏற்கனவே 2024 ஜூன்ல வந்து ஜூன் ஜூலைல வந்து இந்த தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அவங்களுடைய ரீசார்ஜ் கட்டணங்களை வந்து அதிகமா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து BSNLக்கு அதிகமான கஸ்டமர்ஸ் போறதுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் இருந்தது. ஆனா இவங்க கிட்ட இருந்த அந்த யூசர்ஸ் எல்லாமே வந்துட்டு அதிக அளவுல குறைஞ்சிருந்தாங்க. ஸோ அதை ஈடுகட்டுறதுக்காக எல்லா டெலிகாம் நிறுவனங்களும் நிறைய ஆஃபர்ஸையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில இந்த வருடமும் வந்து ரீசார்ஜ் கட்டணங்கள் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்றதையும் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய தகவல்கள் வந்து வெளிவந்துகிட்டு இருக்கு.
இந்த ரீசார்ஜ் உயர்வு அப்படின்றது வந்துட்டு ஆகஸ்ட் இல்லைன்னா ஜூலை எண்டில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து நவம்பர் டிசம்பர்ல வந்து இந்த ரீசார்ஜ் கட்டணங்கள் வந்து உயரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஜூலை ஆகஸ்ட்ல வந்து உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற நிறைய கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. மேலும் இது மக்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே ரீசார்ஜ் உடைய கட்டணங்கள் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கு, இன்னும் இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படின்னா அது இன்னும் ஒரு பெரிய அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது அப்படியே BSNL பக்கம் திரும்புமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியவும் எழுப்பியிருக்கு.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.